இஸ்லாமியர்களை பொறுத்து

கொடுத்த சொத்துகளை அபகரிக்க ஒருபோதும் விடமாட்டோம் நீதி இல்லையா இங்கு நீதி இல்லையா இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களை சேர்ப்பாயா என்றும் நீயும் கேட்டாயே நீதிய கேட்டாயே எங்க போச்சு எங்க போச்சு அந்த கேள்வி இப்போ எங்க போச்சு வாரிய அமைப்பின மூணு உச்ச நீதிமன்றமே உச்ச நீதிமன்றமே ராமர் கோவில் நிர்வாகத்தில் முஸ்லிம்களை நீ விடுவாயா சங்கடமத்தின் நிர்வாகத்தில் கிறிஸ்துவ மக்களை விடுவாயா நியாயம் தானா நியாயம் தானா நீதி அரசர்களை நியாயம் தானா வக்ஃபு வாரிய இடை

தமிழகம் எனும் அமைதி பூங்காவில் சமத்துவ மலர்களாக குலுங்குகின்ற பிற மதத்தை சார்ந்த அன்பர்களே நண்பர்களே இந்த ஆர்ப்பாட்டத்திலே உணர்வோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர்களே தாய்மார்களே காவல் உளவு துறைகளை சார்ந்த அதிகாரிகளே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக தமிழ்நாடு ஜமாத்தின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் முஸ்லிம்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கின்றது வக்பு சட்ட திருத்தத்தின் பெயரால் கோடிக்கணக்கான வக்பு சொத்துக்களை அபகரிக்க துடிக்கின்ற ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கின்றது இந்த விஷயம் தொடர்பாக நீதிமன்றம் சென்று அங்கும் நியாயம் நமக்கு எட்டாத நிலையிலே நீதிமன்றத்திலே முறையிடுவதற்காக நாம் இங்கு வந்திருக்கின்றோம் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இது ஒரு அரசா ஒரு பிரதமருக்கு உண்டான எந்த தகுதியாவது அவர்களிடத்தில் இருக்கின்றதா ஆட்சி கட்டிடிலே அமர்ந்த நாள் முதல் இந்த பொழுது வரையிலே இக்கணம் வரையிலே கோடிக்கணக்கான இந்த மக்களுக்கு எதையேனும் அவர்கள் நன்மையாக செய்திருப்பார்களா கண்டிப்பாக இல்லை அவர்களுடைய ஒரே இலக்கு என்ன நாட்டை நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் இந்த நாட்டுடைய வளங்களை சுரண்ட வேண்டும் கார்பரேட்டுகளுக்கு இந்த நாட்டை விற்பனை செய்ய வேண்டும் அதில் முக்கியமாக அவர்களுடைய இன்னொரு திட்டம் என்னவென்றால் இஸ்லாமியர்களை வஞ்சிக்க வேண்டும் அவர்களை நிம்மதியாக தூங்க விடக் கூடாது அவர்களை நாம் தொந்தரவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஒவ்வொரு நாளும் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம் அவர்கள் போடுகின்ற சட்டங்களும் திட்டங்களும் இதற்கு ஒரு சான்றாக இருக்கின்றன இவர்கள் கொண்டு வந்த சட்டங்களை எல்லாம் எடுத்து பாருங்கள் முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள் இவர்கள் கொண்டு வரக்கூடிய எந்த சட்டமாக இருந்தாலும் இஸ்லாமியர்களை தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் கொண்டு வருகின்றார்கள் அதிலே ஒன்றுதான் சமீபத்திலே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் என்றால் என்ன முதலே நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் குறிப்பாக நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி மக்கள் அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்றம் பெற வேண்டும் என்ற நன்னோக்கிலே தங்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை அவர்கள் தானமாக தந்தார்கள் அதைத்தான் வக்பு சொத்துக்கள் என்று சொல்லுகிறோம் அவ்வாறு தரப்பட்ட சொத்துக்கள் பல கோடி பதிப்புடைய சொத்துக்கள் பரவி கிடக்கின்றன தமிழகத்திலே இருக்கிறது திருச்சியிலே இருக்கின்றது சென்னையில இருக்கின்றது வட மாநிலங்களிலே இருக்கின்றது இந்தியா வெங்கும் பரவி கிடக்கின்றது இது எதற்காக தந்தார்கள் பள்ளிவாசல் கட்டுவதற்காக கபர்ஸான்களை அமைத்துக் கொள்வதற்காக வெளியூரில் இருந்து முஸ்லிம்கள் வந்தால் அங்கு தங்கி ஓய்வெடுத்து விட்டு செல்வதற்காக இது மாதிரியான நன்னோக்கிலே தந்தார்கள் நல்லா கவனிக்கணும் இந்த சொத்துக்கு உரிமையாளர்கள் யார் வக்பு சொத்தை கொடுத்தது யாரு முஸ்லிம்கள் யாருக்கு கொடுத்தார்கள் முஸ்லீம்களுக்கு தான் கொடுத்தார்கள் வேற மக்களுக்கு கொடுக்கல நல்லா கவனிக்க வேண்டும் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு அன்பளிப்பாக தந்த சொத்துக்களை தான் வக்பு சொத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் இவ்வாறு தரப்பட்ட சொத்துக்கள் கொஞ்ச நஞ்சம் இல்ல பல கோடி இருக்கிறது அப்போ ஒரு பெரிய அளவிலே சொத்துக்கள் இருக்குன்னா அதை நிர்வாகம் செய்வதற்கு ஒரு அமைப்பு தேவை ஒரு ஏஜென்சி தேவை அது மறுப்பதற்கில்லை அந்த அடிப்படையில்தான் தான் வாரியம் என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டது இந்த வக்பு வாரியத்திலே பல சட்ட திருத்தங்கள் முதல்ல ஒன்று கொண்டு வந்தார்கள் பிறகு கால சூழ்நிலைக்கு ஏற்ப இன்னொரு திருத்தம் தேவைப்படும் போது அதை திருத்தினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை திருத்தப்பட்ட சட்டங்கள் வஃஃபு சட்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாகத்தான் இருந்திருக்கிறது ஒன்றிய அரசு இப்ப ஒரு திருத்தம் கொண்டு வர்றான் திருத்தத்தை செய்யக்கூடியவங்க யாரு நீங்க பார்க்கணும் இஸ்லாமியர்கள் மீது அக்கறை உள்ளவர்களா முஸ்லிம்களுடைய நலன் ஆடக்கூடியவர்களா இஸ்லாமியர்களுக்கு அவருடைய உரிமையை நல்ல முறையிலே தந்து அழகு பார்க்கக்கூடியவர்களா கண்டிப்பாக இல்லை வட மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் ஜெய் ஸ்ரீராமின் பெயராலே மாட்டு இறைச்சியின் பெயராலே இன்னும் பல மத கலவரங்களிலே முஸ்லிம்கள் கொல்லப்படுகின்றார்கள் அவர்கள் வணங்கி வழிபடுகின்ற பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகின்றன அந்த முஸ்லிம் மக்களுடைய குடியிருப்புகள் பில்டோசர்களை கொண்டு இடிக்கப்படுகின்றன சின்ன சின்ன குற்றங்களுக்கு கடுமையான செக்ஷன்களை போட்டு எஃப்ஐஆர் போட்டு அவர்கள் ஜாமீன் பெற முடியாத அளவிற்கு பாதிக்கப்படுகின்றார்கள் இதையெல்லாம் செய்யறது யாரு இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்கு இப்ப நம்ம மேல ஒரு அக்கறை வந்திருக்கிறது என்ன அக்கறை சொல்கிறார்கள் பக்கு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் நீயே பாதுகாப்ப நீ பாதுகாக்கிற ஆளா கோட்டையை பிடிச்சதிலிருந்து ஆட்டையை போட வேண்டியதான நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னுடைய சிந்தனை முழுக்க முழுக்க அதை சுத்தித்தானே வந்து கொண்டிருக்கிறது இவர்கள் ஆரம்பத்திலே பேசும்போது ஒழுங்கா பேசுவார்கள் சிஐஏ சட்டம் கொண்டு வரும்போது சொன்னார்கள் இந்த சட்டத்திலே ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார் ஆரம்பத்தில் அப்படித்தான் பேசுவார்கள் கற்கண்டு பொடி தூவிய கவர்ச்சி பேச்சிலே நம்மை கவிழ்க்க பார்ப்பார்கள் இவங்க அதை செய்யக்கூடியவர்களா கண்டிப்பாக இல்லை வக்பு சட்டத்தை திருத்துகிறாங்க என்னவெல்லாம் திருத்துகிறாங்க என்று எடுத்து பார்த்தால் பட்டு மோசமாக அதை ஒரு வரியிலேயே சொல்வதாக இருந்தால் முஸ்லீம்களிடத்தில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் திருட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டதுதான் வக்பு சட்ட திருத்தம் சட்டமாகவும் ஆயிடுச்சு இப்படி இவர்களை கொண்டு வந்த நேரத்திலே வட மாநிலங்களிலே கடுமையான கொந்தளிப்பு இதற்கு முன்பாக பல விஷயங்களுக்காக போராடாத வடமாநில இஸ்லாமியர்கள் கூட இதற்காக கடுமையாக போராடினார்கள் பாராளுமன்றத்திலே இந்த சட்ட வரைவு சொன்னப்பட்ட போது கடுமையான எதிர்ப்பு கிளம்புகிறது உடனே பாராளுமன்ற கூட்டுக்குழு என்று ஒன்றை போடுகின்றார்கள் ஜெகதாம்பிகா பால் என்பவர் தலைமையிலே

கடைசியிலே இந்த வக்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து மக்களவையிலே அந்த சட்ட திருத்தம் ஒப்புதல் பெறப்பட்டு மாநிலங்களவையிலே ஒப்புதல் பெறப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவரும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு அது சட்டமாக மாறிவிட்டது இது ஒரு அநியாயமான சட்டம் என்ற அடிப்படையிலே பல பேர் உச்ச நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள் இந்த வக்பு சம்பந்தமாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலே போடப்படுகின்றன இஸ்லாமியர்களை மட்டும் போடல திமுக போடுது காங்கிரஸ் ஒரு பார்ட்டியாக சேருகிறது கம்யூனிஸ்ட் சேருகிறது இஸ்லாமியர்களையும் போடுகின்ற எல்லா விஷயத்தையும் ஒன்றிணைத்து முதல்ல உச்ச நீதிமன்றம் கூடுகின்றது அப்போது சிலவற்றுக்கு இடைக்கால தடை கொடுத்து அவற்றை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கின்றார்கள் அந்த தீர்ப்பை அந்த தீர்ப்பு செப்டம்பர் பதினஞ்சிலே வெளியிடப்படுகிறது அதில் பார்க்கின்றோம் அதாவது இவன் நமக்கு தெரியும் யாரு இந்த அரசாங்கம் என்ன செய்யும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும் ஆனால் இந்த சொத்துக்களை ஒன்றிய அரசு கொள்ளையடிக்க பார்க்கிறதே இதற்கு வருட கொடுக்கக்கூடிய விதத்திலேதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம் அதாவதுங்க இதில் ரொம்ப விரிவாக பேசப்பட வேண்டிய விஷயம் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தில் எத்தனை திருத்துறாங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு சட்டங்களை திருத்துறாங்க நல்லா கவனிக்க வேண்டும் நாற்பத்தி நாலு சட்டங்களை திருத்துகிறார்கள் அதில் சின்ன சின்ன அம்சங்களும் உண்டு பெரிய அம்சங்களும் உண்டு அதில் ஒரு சில விஷயங்களை சொல்வதாக இருந்தால் இப்போ பாருங்களேன் ஒருத்தர் வக்ஃபுக்கு சொத்தை தருகிறார் ஒரு முஸ்லீம் வக்ஃபு போர்டுக்கு சொத்தை சொன்னா அதுக்கு நிபந்தனை போடுகிறார்கள் என்ன நிபந்தனை சொத்தை அவர் இருக்க வேண்டும் சட்டம் சாதாரண குறைந்தபட்சம் அவர் ஐந்து ஆண்டு முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விதியை திருத்துகிறார்கள் அதாவது ஒருத்தர் வக்புக்கு சொத்து தர்றதா இருந்தா அவருக்கு டக்குன்னு கொடுத்துட முடியாது ஒரு இந்து வக்ஃபுக்கு சொத்து கொடுக்க கூடாது சொத்து கிறிஸ்தவத்துஸ்லீம் தான் கொடுக்க வேண்டும் அதுவும் ஐந்து ஆண்டு அவர் இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள் இது பற்றி உச்சநீதிமன்றத்தில் பேசப்படுகிறது அதுக்கு நீதிபதி சொல்லுகிறார் இது ஒரு தெளிவற்ற நிலையில இருக்கிறது இது எப்படி நம்ம அஞ்சு வருஷம் இருந்தவர் எப்படி முடிவு பண்றது அப்ப அதற்கான சட்டத்தை அதற்கான விதிகளை மாநில அரசாங்கம் உருவாக்க வேண்டும் பிரேம் பண்ண வேண்டும் ஒரு முஸ்லீம் என்று எப்படி தீர்மானிக்கிறது இப்ப அஞ்சு ஆண்டு ஒருத்தர் முஸ்லீமாக இருந்துட்டார் அவர் இஸ்லாமியர் என்று எப்படி தீர்மானிப்பது என்பதை மாநில அரசாங்கம் முடிவு செய்யணுமா ஒரு மாநில அரசாங்கம் எப்படி இதை முடிவு செய்வாங்க ஒரு முஸ்லீம் எப்படி கண்டுபிடிப்பீங்க முதல்ல கலிமா சொன்னா முஸ்லீம் அவ்வளவுதான் நான் முஸ்லீம் சொன்னா முஸ்லீம் அவ்வளவுதான் உள்ளத்தை பிளந்து பார்க்க முடியுமா அரசாங்கம் கண்காணிக்கணும் அஞ்சு வருஷம் ஃபாலோ பண்ணணும் எப்படி ஃபாலோ பண்ணுறது ஒவ்வொரு முஸ்லீமும் டெய்லி தொழுகிறானான்னு பார்க்கணும் நானா மூணா பள்ளிவாசல் வாசலில் தானானா வண்டி நிற்கும் தானானா என்ன தமிழ்நாடு அரசு வண்டி நின்றுக்கிட்டு எல்லா தொழுகைக்கு வருகின்றார்களா சுபூ தொழுகை வந்தாச்சு லுகர் தொழுகை வந்தாச்சு அசர் தொழுகைக்கு நிறைய பேரை காணும் ஏன்னா அசர் நேரம் பல பேருக்கு அசர்ற நேரம் ஒரு பாய் தூங்கிட்டாரு அன்னைக்கு அசர் தொழுகைக்கு வரலன்னு வைங்க அசருக்கு ஆப்சண்ட்டு அப்ப இவர் அசர் துருவாக்கி வரலன்னு சொன்னா இவரை முஸ்லீமா கருத முடியாது இவரை அன்றைக்கு அசர் துருவாக்கி வரல என்று கொடுப்பான் எழுதி கொடுத்தான்னு சொன்னா அதை ஏத்துக்கொண்டு இந்த கூட்டம் தீர்ப்பளிக்கும் அப்ப இந்த சட்டம் நியாயமானதா ஒரு சொத்தை கொடுக்கிறவர் கொடுத்த வாங்கலாம் யாரும் வாங்கலாம் சரி இதே மாதிரி சட்டம் மற்ற வழிபாட்டு தலங்களுக்கு இருக்கின்றதா ஒருத்தர் கோயிலுக்கு நிலம் தர்றார் ஒரு இஸ்லாமியர் கோயிலுக்கு பத்து கோடி ரூபாய் தர்றாரு அதற்கு இந்த விதி உண்டா இஸ்லாமியர்கள் கோயிலுக்கு இடம் தரக்கூடாது என்று விதி இல்லை ஒருத்தர் இந்து மதத்துக்கு மாறிவிட்டார் அவர் கோயிலுக்கு இடம் தந்தால் அவர் இந்துவாக மாறி ஆண்டுகள் பூர்த்தி அடைய வேண்டும் என்று விதி இல்லை அப்படி முஸ்லிம்களுக்கு மட்டும் எப்படி இந்த விதி போடப்படுகிறது கேள்வி நியாயமா இருக்குதா இல்லையா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இது எதிராக அமைந்திருக்கின்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கல் பதினைந்து சொல்கிறது ரைட் டு ஈக்குவாலிட்டி எவரி ஒன் இஸ் ஈக்குவல் பஃபோர் த லா நோ ஒன் இஸ் அபௌட் த அதாவது சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமமானவர்கள் சட்டத்துக்கு மேலே எவனும் இல்லை யார் சொல்றா இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது எல்லா பேரும் சட்டத்துக்கு முன்னாடி சமம்தான் இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் சீக்கியனாக இருந்தாலும் பௌத்தனாக இருந்தாலும் நாத்திகனாக இருந்தாலும் அனைவருக்கும் சட்டம் ஒன்று இருக்குதா நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன சொல்கிறது அதற்கான விதிகளை நீங்க அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணான அடிப்படையிலே இந்த விதி அமைந்திருக்கிறது இது ஒரு அம்சம் இதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் போர்டு என்று இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்குது ஸ்டேட்லையும் இருக்குது மத்திய கவுன்சில் இருக்குது மாநில கவுன்சில் இருக்குது மத்திய கவுன்சிலே இருபத்தி உறுப்பினர்களை சேர்க்கலாம் மாநில கவுன்சிலிலே பதினோரு உறுப்பினர்களை சேர்க்கலாம் மத்தியில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டிலும் சரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய பதினொன்னு சரி அனைவர்களுமே முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே விதி இருக்கிறது ஏற்கனவே பழைய விதியில் இருக்குது பக்து போடி என்பது யாருக்கு கூறியது ஏற்கனவே சொன்னேன் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக தந்த சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்கள் அப்போ அதை யார் நிர்வாகம் பண்ண வேண்டும் முஸ்லீம்கள் தான் நிர்வாகம் பண்ண வேண்டும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் தங்களுக்கு தேவையான சொத்துக்களை வாங்கலாம் அந்த சொத்துக்களை நிர்வாகம் செய்யலாம் அதை பராமரிக்கலாம் என்று இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறு சொல்கிறது அதற்கு மாற்றமாக சட்ட திருத்தத்தில் என்ன வருதுன்னா வக்பு வாரியத்தினுடைய அந்த விருப்புனர்களிலே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறத பாத்தீங்கன்னா ஏழு பேரை சேர்க்கலாம் மொத்தம் உள்ள நபர்கள் ஏழு பேரை சேர்க்கலாம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு பேரை சேர்க்கலாம் என்று விதி கொண்டு வருகிறார்கள் இது நியாயமா என்று நீங்கள் பாருங்கள் இப்போ ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிறது திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கு சென்னையில காஞ்சிபுரத்தில் அங்க ஒரு சங்கர மடம் இருக்கிறது கபாலீஸ்வரர் கோயில்னு மயிலாப்பூர்ல இருக்கிறது எத்தனையோ கோயில் கடுமையாட்சி அம்மன் கோயில் எத்தனையோ கோயில் இருக்குது இந்த கோயிலுடைய நிர்வாகத்தில் முஸ்லீம்களை உள்ளே விடுவார்களா நம்ம போகவும் கூடாது அதான் நியாயம் ஒவ்வொரு மதத்துக்காரர்களுக்கும் சொத்து இருக்கு அந்த சொத்துக்களை அவர்கள் நிர்வாகம் விதியை திருத்தும் போது வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு முஸ்லீம் மக்களை சேர்க்க வேண்டும் என்று சட்டத்தை திருத்துகிறார்கள் இதற்கு தடை என்று உச்ச நீதிமன்றத்தில் பேசுகிற நேரத்தில் நீதிபதிகள் தீர்ப்பு சொல்கிறார்கள் அது முற்றிலுமா நீக்க முடியாது வேண்டுமானால் ஒன்றிய அரசாங்கத்தில் நாலு பேரே நியமிக்கலாம் நல்ல கவனிங்க முஸ்லீம்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய வக்ஃபு போர்டில் நாலு முஸ்லீம் அல்லாத மக்களை நியமிக்கலாம் சொல்றது யாரு உச்ச நீதிமன்றம் மாநிலத்தினுடைய கவுன்சிலிலே மூன்று பேரை முஸ்லீம் அல்லாதவர்களை நியமிக்கலாம் யார் சொல்றா அதே நீதிமன்றம் சொல்கிறது இது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட தீர்ப்பா நீங்கள் சிந்திக்க வேண்டும் எவ்வளவு நம்பிக்கையோடு நீதிமன்றத்தை அணுகி இருக்கின்றார்கள் இஸ்லாமியர்கள் அரசாங்கம் நம்மை வஞ்சித்து விட்டது நம்மை முதுகிலே குத்திவிட்டது இந்த நாட்டுக்காக உழைத்த மக்கள் முஸ்லிம்கள் நம்முடைய தியாகத்தை மதிக்காமல் ஒவ்வொரு நாளும் நம்மை அடக்குமுறை செய்கிறது இவங்களை விடு நீதிமன்றத்திற்கு சென்று அங்கேயாவது நீதி கிடைக்கும் என்று சென்றால் நீதிமன்றம் தருக்கின்ற தீர்ப்புகள் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது எல்லா நீதிபதியும் தவறாக தீர்ப்பு தருவதில்லை நல்ல தீர்ப்புகளும் வருகிறது இது மாதிரியான அதிர்ச்சி விட்டக்கூடிய தீர்ப்புகளும் வரத்தான் செய்கிறது இது ஒரு அம்சம் இன்னும் ஒன்று பாருங்கள் வக்ஃபு பை யூசர் என்று ஒன்று இருக்கிறது வக்ஃபுல பார்த்தீங்கன்னா மூன்று விதமான வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது ஒன்று டிக்ளரேஷன்னு சொல்லுவாங்க இன்னொன்று வக்ஃபுல் அல்ல அவுலாதுன்னு சொல்லுவாங்க மூன்றாவதாக வக்ஃபு பை யூசர் வக்ஃபு பை யூசர்னா என்ன அதற்கு எந்த விதமான எழுத்துமானங்கள் இருக்காது இந்த சொத்து வக்ஃபு சொத்து தான் என்பதை எழுதி கொடுத்துருக்க மாட்டார் கொடுத்தவரை பயன்பாட்டில் மக்கள் வச்சிருப்பாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அது வக்ஃபு சொத்தாக கருதப்படும் இப்படி வக்ஃபு யூஸ்ஸர் இருக்குது தெரியுமா இதை இப்போ கையில் எடுக்கிறாங்க எடுத்து இதற்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அதற்குரிய பத்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து காட்ட வேண்டும் காட்டினால்தான் அது நம்ம அந்த வக்ஃபு சொத்தாக கருத முடியும் இல்லை என்று சொன்னால் அது அரசாங்கத்துடைய சொத்தாக அது கருதப்படும் என்று சட்ட கொண்டு வர்றாங்க அதற்கு தடை விதிக்க கேட்கக்கூடிய நேரத்திலே உச்ச அதற்கு தடை விதிக்க மறுத்து விடுகின்றது அதே போல லிமிடேஷன் ஆக்ட் என்று சொல்லுவார்கள் லிமிடேஷன் ஆக்ட் என்றால் என்ன ஒரு சொத்து இருக்கிறது அதுல ஒருத்தர் வாடகைக்கு இருக்கிறார் அல்லது அங்கே தங்கி இருக்கிறார் வச்சுக்கிறோமே குறிப்பிட்ட ஆண்டுகள் ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் அவர் அந்த இடத்துல வாழ்ந்து விட்டார் என்று சொன்னால் அதற்குரிய ஆவணங்களை காட்டி நான் இங்கு பல நாட்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் எனவே இந்த இடம் எனக்கே சொந்தம் என்று கிளைம் பண்ண முடியும் கேட்க முடியும் கேட்டால் அந்த இடம் அவருக்கே கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது இது பொதுவான சட்டம் இந்த சட்டத்திலே இருந்து சில விதிவிலக்கல்களை ஏற்படுத்துகிறார்கள் என்ன விதிவிலக்கல் இந்த சட்டம் கோயிலுக்கு பொருந்தாது கோயில் நிலத்தை ஒருத்தர் எத்தனை வருஷம் அபகரித்து வைத்திருந்தாலும் அது அவருடைய சொத்தாக ஆகாது என்று சட்டம் சொல்கிறது அதே போலதான் வக்ஃப சொத்துக்களை ஒருத்தர் எத்தனை வருஷம் வைத்திருந்தாலும் அதற்கு அவர் உரிமையை கொண்டாட முடியாது சட்டம் என்ன தெரியுமா அந்த சட்டத்தை மட்டும் கோயில் சட்டத்தை மாற்றவில்லை இந்துக்களுடைய அறநிலையத்துறை சட்டத்தை மாற்றவில்லை முஸ்லிம்களுடைய வக்பு சொத்துக்களை மட்டும் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா இந்த சொத்துக்களை அபகரிக்க திட்டம் ஏற்கனவே அம்பானி இருக்கக்கூடிய வீடு எந்த எந்த நிலம் வக்ஃபு நிலம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு நிலத்தில் ஆட்டையை போட்டு அவ்வளவு பெரிய பங்களாக கட்டி வைத்திருக்கின்றான் இந்த சட்டத்தின் அடிப்படையிலே அது யாருக்கு சொந்தமாயிரும் அம்பானிக்கு சொந்தமாயிரும் இதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை அதில் கொண்டு வருகின்றார்கள் இது மாதிரி பற்றி விஷயங்களை எல்லாம் உச்ச இன்னும் அதை பற்றி பேசவே இல்லை இன்னொன்றை கவனிக்கின்றோம் ரெண்டு கட்டமாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருதுங்க முதல்ல வரக்கூடிய நேரத்தில் சஞ்சீவ் கண்ணா என்று ஒரு நீதிபதி இருந்தார் அவர் ஆரம்பத்தில் பேசிய பேச்சுக்கள் நல்ல விதமாக இருந்தன அது நமக்கே நம்பிக்கையூட்டுவதாக அமைந்தது பல கேள்விகளை கேட்டார் என்ன கேட்டார் திருப்பதி தேவஸ்தானத்திலே நீ ஒரு முஸ்லீமை கொண்டே வைப்பியா இன்னும் பல கோயில்களை சுட்டிக்காட்டி அதில் கொண்டு போய் முஸ்லீம்களை வைப்பீர்களா அப்ப எந்த அடிப்படையில் வக்கு போடுக்குள்ள மத்த மதத்துக்காரனை சேர்க்கிற என்று கேள்வி கேட்டார் இப்போது பார்க்கின்றோம் உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு முரணாக இப்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி கவாய் அவங்களுடைய அமர்வு தீர்ப்பளித்திருப்பதைப் பார்க்கின்றோம் இன்னும் இதில் ஏராளமான பாதகமான அம்சங்கள் நிறைந்து காணப்படுகின்றன இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இந்த சொத்துக்களை மீட்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள் நபிகள் நாயமு அவர்கள் சொன்னார்கள் மண் குத்தில தூண மாளிகி ஷஹீத் எவன் ஒருவன் தனது உழமைகளை சொத்துக்களை பாதுகாக்கும் போராட்டத்தில் கொல்லப்படுகின்றானோ அவன் உயிர்த்தியாகி என்று சொன்னார்கள் அந்த தான் இந்த சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு நாங்கள் கொண்டிருக்கின்றோம் நாங்கள் யாரை கண்டும் அஞ்சக்கூடிய கூட்டம் அல்ல அரசை கண்டோ ராணுவத்தை கண்டோ காவல்துறையை கண்டோ நீதிமன்றத்தை கண்டோ அஞ்சுகிற கூட்டம் அல்ல நாங்கள் கட்டுப்படுவோம் சட்டத்துக்கு கட்டுப்படுவோம் காவல்துறை சொன்ன கேட்டுக்கிறோம் நீதிமன்ற சொன்னோம் அது வேறு விஷயம் அதே நேரத்திலே எங்கள் சமுதாயத்தை வஞ்சிக்க நினைத்தால் எங்கள் உரிமையை பெறுவதற்காக நாங்கள் உயிரை கொடுப்பதற்கும் தயங்க மாட்டோம் அதற்கு என்ன தேவை நம்மிடத்திலே விழிப்புணர்வு தேவை மக்கள் போராட்டங்கள் மூலமாகத்தான் நமது கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் இந்தியாவிலே பல கோரிக்கைகளை நாம் வென்றெடுத்திருக்கின்றோம் தமிழகத்திலே முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை போராட்டங்கள் அல்லாவுடைய மாபெரும் கிருபையினால் தமிழகத்திலே மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் பெற்றிருக்கின்றோம் போராட்டத்தால் விளைந்த நன்மை இது அதுபோல நமது கோரிக்கை வெல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் களத்திலே உறுதியாக நின்று போராட வேண்டும் பல பேருக்கு இந்த அபத்தம் புரியாமல் இருக்கின்றார்கள் அதை பத்தி நினைக்கின்றார்கள் சொந்தமான சொத்துக்கள் எதுவுமே எங்க இல்ல எங்களுடைய நிலை தனிதான் என்றாலும் நாம் என்ன பார்க்கின்றோம் நமது சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை எவனையும் கை வைக்க விடக்கூடாது ஒருபடி மண்ணை கூட விட்டுக் கொடுக்க கூடாது என்பதிலே தான் இந்த ஜமாத் உறுதியாக போராடிக் கொண்டிருக்கின்றது பள்ளிவாசல் முத்தவள்ளிகளே நீங்கள் விழிப்போடு இருங்கள் நாளைக்கு வருவார்கள் இந்த சட்டத்தை தூக்கிட்டு வருவார்கள் உங்களால் ஒன்றும் தடுக்க முடியாத நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் அந்த நிலையை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் இது மாதிரியான போராட்டங்களை நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்வதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் கூட்டம் முஸ்லிம்களை பொறுத்தவரை நமக்கு என்றைக்கும் ஏற்படக்கூடாது இறைவன் தருவான் என்று நாம் நம்ப வேண்டும் அந்த அடிப்படையிலே இந்த கண்டிப்பாக முடியும் அல்லாவிடத்தில் நம்பிக்கையோடு செய்யுங்கள் அல்லாஹ் நமக்கு தருவான் நமது பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதிலளிக்கின்றான் என்பதை சொல்லிக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்னும் முடிந்துவிடவில்லை நவம்பர் மாதத்தில் இறுதி தீர்ப்பு வருவதாக அறிவித்திருக்கின்றார்கள் நியாயமான உண்மையான தீர்ப்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவை குழுங்க வைக்கக்கூடிய போராட்டங்கள் நடைபெற வேண்டும் தமிழகத்தை கிடுகெடுக்க வைக்கக்கூடிய போராட்டங்கள் நடைபெற வேண்டும் மக்களிடத்திலே ஏற்படக்கூடிய எழுச்சிதான் ஆட்சியாளர்களை பின்வாங்க செய்யும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டேன் போராடி நமது சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக உறுதியாக களத்தில் இருக்க வேண்டும் வள்ளலாறு அனைவருக்கு வந்த வாய்ப்பினை தருவானாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன் அல்லாஹ் அக்பர்